Lal Salaam மகள் இயக்கி தந்தை நடித்த ஒரு படம். Lal Salaam அப்படின்னா ஏன் ரஜினியை சங்கின்னு சொல்லணும்? சங்கின்னு சொன்ன ரஜினி எதற்காக இஸ்லாமிய கேரக்டராக நடிக்கணும்? இப்படி பல ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களாகவே சமீபத்தில் வெளியானுச்சு. அதை தொடர்ந்து Aishwarya rajnikanth அவர்களும் என்னுடைய தந்தை வந்து சங்கி இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிந்தது. அதை ஒட்டி சமீபத்தில், அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் வெள்ளி அன்று வெளியான அந்த Lal Salaam படத்திற்கு ஒரு மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கிறது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரஜினி படம் தமிழகத்தில் வெளியாகுது அப்படின்னா பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் இருக்கும். ஆனால் சத்தமே இல்லாமல் வெளியான ஒரு படம் தான் அந்த Lal Salaam படம். அதை பற்றி என்ன விமர்சனம் இருந்தது, என்ன கலவையான விமர்சனம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு இந்துக்களுக்கும் ஒரு இஸ்லாமியர்களுக்குமான ஒரு மத ஒற்றுமையை எப்படி நகர்த்துறாங்க அழகான்றதான் கதையே. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Lal Salaam அப்படின்றது ஒரு இஸ்லாமிய ஒரு கேரக்டரை ஒரு ஒரு வசனத்தை கொண்ட ஒரு படம். ஏன்னா பெயரே Lal Salaam அப்படின்னு சொல்லி தான் வைத்திருக்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட போய் பார்க்குறோம், ஒரு என்டர்டைனட் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒரு என்டர்டைனரை விட ஒரு கருத்து ரீதியாக, ஒரு அரசியல் ரீதியாக இந்த படத்தை நகர்த்துறாங்க Aishwarya rajnikanth அவர்கள். முதல்ல அவர்களுக்கு ஒரு பெரிய பிக் ஹேட்ஸ்அப். ஏன்னா ஒரு பெண் இயக்குனராக இருந்து கொண்டு எப்படி இப்பேற்பட்ட கதையை ஒரு பிசிறு தட்டாம ஒரு ஒரு கதைக்குள்ள ஒரு கதைக்களமாக மாற்றி அதை ஒரு வசனமாக மாற்றி மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்ன்றது உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ்அப். ஏன்னா ரொம்ப பெரிய அளவில் பண்ணியிருக்கிறாங்க. லைட்டாக பிசிறு தட்டினா கூட இந்து இஸ்லாமிய பிரச்சனையை படம் தூண்டுது அப்படின்ற மாதிரிலாம் சர்ச்சை வந்துடும். ஆனால் அதெல்லாம் இப்படி இருக்குன்றதை முதல்ல வெளிக்காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா 70 வயதாயிடுச்சுங்க ரஜினிக்கு. என்னென்னமோ சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் பேசி பெரிய அளவில் வச்சு செஞ்சாங்க, ட்ரோல் நடந்துச்சு விஜய்க்கும் ரஜினிக்குமான அந்த பேச்சு. ஆனால் ரஜினி அவர்கள் 70 வயசாகியும் அந்த அவர் நடிக்கக்கூடிய படங்களை 45 ஆண்டுகள் திரைத்துறையில் நடிச்சுக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லப்படுது. அப்பேற்பட்ட ஒரு நபர் rajnikanth அவர்கள். 45 ஆண்டு காலம் திரைத்துறையில் இருந்தாலும் அவருடைய நடிப்பு ஒரு ஒரு தந்தையாகவும் நடிக்கணும், ஒரு சமூக தலைவராகவும் நடிக்கணும், ஒரு இரு இந்துக்கள் இஸ்லாமியர்கள் இவர்களுக்குமான ஒரு தலைமையாக கூட நடிக்கணும்ன்றதுல ரொம்ப அருமையாக ரொம்ப நேர்த்தியாக இந்த படத்தை நகர்த்திருக்கிறாங்க Aishwarya rajnikanth அவர்கள். ஆனால் படத்தில் rajnikanth இருக்கிறாங்க, கெஸ்ட் ரோல் சொன்னாங்க. ஆனால் படம் முழுவதும் வராரு. முழுக்க முழுக்க விக்ராந்துக்கு இந்த படம் இருக்கொள்ள விஷ்ணு விஷாலுக்காக இந்த படம் இயக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஒரு விளையாட்டை வைத்து ஒரு விளையாட்டை எப்படியெல்லாம் மத சாயம் பூசி ஒரு மத அரசியல் நடக்குது விளையாட்டுக்குள்ள அப்படின்றத தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி இந்த படத்தை ரொம்ப அழகாக இயக்கியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த படம் இப்போ வந்திருக்கக்கூடிய சிஏஏ இந்த சட்ட திருத்தத்திற்கும் இந்த படத்திற்குமான ஒரு ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு பர்சனலாக. அதாவது தமிழகத்தில் இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தெரியல. நம்ம வந்து இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ அப்படி எந்த ஒரு வேறுபாடும் பார்க்கிறது இல்லை. சாதி ரீதியாக பிரிந்திருக்கோமே தவிர மத ரீதியாக இங்கே யாரும் வந்து பிளவுல இல்லைன்னு சொல்கிறது தான் தமிழகம். ஆனால் இதே வட நாட்டில் சேர்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை கொண்டு போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக Aishwarya rajnikanth மேலே வழக்கு போடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிடா, ரொம்ப நேரம் கதைக்குள்ளே போவோம் பேசுறீ என்னதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரிக்கெட்டை மையமாக வைத்து இந்த கதைக்களம் நகருது. விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் ஒரே, அதாவது ரஜினிகாந்தும் ரஜினிகாந்தினுடைய அதை விஷ்ணு விஷாலினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அவரும் வந்து இருவருமான நண்பர்கள். நண்பர்கள்ட்ட அந்த மகன்கள் இருவரும் பிறக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் சிறு வயசுலேருந்தே பிடிக்காம எளிமையாக வளர்றாங்க. ஆனால் இரண்டு பேரும் நல்ல கிரிக்கெட்டில் கை தேர்ந்தவர்களாக விளங்கியிருக்கிறாங்க. அப்படியே நகர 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 கதை வந்து விஷ்ணு விஷாலுக்கு வந்து ரொம்ப எகென்ஸ்டாக மாறும். ஏன்னா ஒரு இந்து பையன், ஒரு அதாவது இஸ்லாமியர்கள்ட்ட கிரிக்கெட்டை கற்றுக்கிட்டு ஒரு இந்து பையன் வந்து எப்படி கிரிக்கெட் எப்படி நல்லா ஆடுறான், நம்மளுக்கு எதிராகவே நம்மளுக்கு சவால் விடுறான், அப்படி ஏதாவது பண்ணுன்னு சொல்லி ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு ஒரு அரசியல்வாதிகளினுடைய ஒரு வேலை தான் அங்கே பிரச்சனையாக மாறுது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல குளறுபடி எப்படி பண்ணலான்றதை அந்த அரசியல்வாதியோட வேலையாக அழகாக காமிச்சிருப்பாங்க. அமைதியாக இருக்கிற அந்த ஆட்களில் ஒரு ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிற்காக இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறாங்க அப்படின்றத அழகாக ரொம்ப நேர்த்தியாக Aishwarya rajnikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பெருசாக ஓட போகுது அப்படின்றதெல்லாம் தெரியல. ஒரு ஃபேமிலி படம், ஒரு என்டர்டைனர் அப்படின்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்து ரீதியாக மக்களை அணுகக்கூடிய ஒரு படம். நம்ம குடும்பத்தோட என்டர்டெய்னர் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய ஏமாற்றம் மட்டுமே தான் மிஞ்சும். ஏன்னா நான் அதுக்காக படத்தை குறை சொல்ல விரும்பலை. இப்படியும் நம்ம நாட்டில் இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக மக்களுக்கு புரியும் வகையில் இந்த படத்தை நகர்த்திருக்கிறாங்க. ரஜினி அவர்கள் பம்பாயில் ஒரு பெரிய டானா காமிச்சிருக்கிறாங்க. பம்பாயின்னது உடனே பாஷா படத்துக்கு போயிடாதீங்க. பாஷால ரஜினியினுடைய கெட்டப்பே டோட்டலாக வேற. நான் கூட அப்படி தான் எதிர்பார்த்தேன், ஒருவேளை பாஷா ரீவைண்ட் பண்ணுறாங்களோ அப்படின்றத யோசித்தேன். அந்த நடை, அந்த ஸ்டைல், உடை, பாவனை, எங்கெந்தெல்லாம் அழுகணும், என்னென்ன ரியாக்ஷன் கொடுக்கணும். ரஜினி அவர்களுக்கு பெரிய பேர்பட்ட ஒரு நடிகர் இன்னமும் திரைத்துறையில் கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு மத நல்லிணக்கத்தை எப்படி பேணி காக்கணும் அப்படின்றதான் படமே. இன்னைக்கு வடநாட்டு சைடில் எந்த அளவுக்கு இது ட்விஸ்ட் ஆகும் பிரச்சனையாகும்ன்றதை விட தமிழகத்தில் இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு படம். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இந்துக்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு இந்து நபர், அதாவது மத ரீதியாக வர்றதுனால எந்த மதத்தையும் நான் கொச்சப்படுத்த விரும்பலை. ஸோ யாரும் மேபி உங்களுக்கு கோபம் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் படத்தை பார்த்துட்டு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
ரஜினி அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாப்புல. இருவருக்குமான அந்த கிரிக்கெட் சண்டை, விக்ராந்துக்கும் விஷாலுக்குமான கிரிக்கெட் சண்டையில் ஒரு நீயா நானா அப்படின்ற பிரச்சனையில் என்ன பண்ணுறாரு விஷ்ணு விஷால் அந்த இதில் தோத்துற, செகண்ட் மேட்ச் தோத்துடுறாப்புல. ஃபர்ஸ்ட் மேட்ச் விஷ்ணு விஷால் ஜெயிக்கிறாப்புல, விக்ராந்த் தோக்குறாப்புல. ரெண்டாவது மேட்ச் விக்ராந்த் பவுலிங் போட்டு விஷ்ணு விஷால் தோத்துடுறாப்புல. அந்த சண்டையில் அந்த பெட் கட்டினவருடைய இதை வந்து மண்டையை வந்து விக்ராந்த் அவர்கள் அடித்து உடச்சிடுறாப்புல. இதுதான் கதையினுடைய ஆரம்ப புள்ளி. அப்படியே ஒட்டு மொத்தமாக ட்ரோல் ஆகி அந்த விக்ராந்த் அவர்களுடைய கையில் ஏதோ ஒன்று வெட்டுற மாதிரியான காட்டல, சும்மா ஏதோ இந்த இரும்பு சங்கிலி போட்டு இருக்கிற மாதிரி அவர் வந்து பண்ணியிருப்பாப்புல. அவருடைய பெயரை கூட மறந்துட்டேன். அவர் நல்லா நடிச்சிருக்கிறாப்புல இந்த படத்தில். அப்போது ரஜினி அவர்கள் என்ன பண்ணுவார், இந்த பக்கமும் பேச முடியாது, ஒரு தகப்பனா அவர் நல்ல வாசகம் இல்லை. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு ரெண்டு வசனம் வந்து என்னை ரொம்ப அழகாக கவர்ந்தது. பதவிக்கு வரணும் அப்படின்னா எந்த இடத்துலையும் கோவப்படாமல் இருக்கணும். அதாவது பதவி பணம் வேணும் அப்படின்னா கோவப்படாமல் இருக்கணும்னு சொல்லி அந்த ஒருத்தர் சொல்லியிருப்பார். ஒருத்தருங்கிற அந்த அவருடைய பெயர் தெரியல, மன்னிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்கள் அந்த கிரிக்கெட் மேட்சை தொடங்கி வைக்கிறதுக்காக உள்ளே வரும் பொழுது கிரிக்கெட் விளையாடும் போது அந்த சின்ன பசங்க மத்தியில் என்ன சொல்லுவாங்க, நீ பாகிஸ்தான் நான் இந்தியா. ஏன்னா அந்த இரண்டு 3 ஸ்டார் MCC அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் தான் அந்த கதைக்களம் நகருது. அந்த ஒரு டீம் பாகிஸ்தானும் இந்த ஒரு டீம் இந்தியாவுமான ஒரு பிரிவினைவாதத்தை அவங்களே உண்டு பண்ணுறாங்க. அப்போ ரஜினி அவர்கள் வரும்பொழுது டாஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வருவார். வரும்போது தான் ரஜினி அவர்கள் சொல்லுவாங்க, என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க, சின்ன குழந்தைங்க மனசில் நீ இந்தியா நான் பாகிஸ்தான் சொல்லி என்ன மத பிரிவினைவாதத்தை ஊட்டுறீங்களா, இது உடனே கேன்சல் பண்ணுங்க, நடத்தக்கூடாது, இது தவறு அப்படின்னு சொல்லி இது பண்ணும்பொழுது அங்கே உடனே அந்த ஒரு டிஸ்கஷன் நடந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, மீண்டும் ரொம்ப தப்பு. அப்புறம் மைக்கில் பேசிக்கிட்டு உன்னை கூப்பிட்டு சொல்லுவார், பேசுறதுக்காக வாய் இருக்குன்றதுக்காக கேட்குற காதையும் நம்ம முதல்ல உற்று நோக்கணும். ஐ மீன் அது எனக்கு ரொம்பவே பர்சனலாக எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா கேட்கக்கூடிய காதுகளுக்கும் நான் பேசுவது கருத்தாக மாறணுமே தவிர ஒரு கச கச கசன்லாம் மாறக்கூடாதுன்றது ரஜினி அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாப்புல. அந்த இடத்துல குழந்தைகள் மத்தியில் கூட இந்த மாதிரி விதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை அந்த ஒட்டுமொத்த கதையுமே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் நம்ம குறிப்பாக நாட்டில் ஒத்துமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த பிரச்சனையின் போது ஒரு பஞ்சாயத்து நடக்கும். தம்பி ராமாயணனுடைய நடிப்பெல்லாம் சொல்ல வேணாங்க. செந்தில் அவர்கள் கவுண்டமணிக்கிட்ட அடி வாங்கக்கூடிய செந்திலாக பார்த்துருப்பே தவிர ரொம்ப சாதுவாக ரொம்ப சாஃப்டாக இப்படி நடிக்கக்கூடிய ஒரு செந்திலை இப்போ தான் பார்க்குறோம். நம்ம ஜென்ரேஷன்லாம் செந்தில் கவுண்டமணி அவர்களுடைய காமெடிகளை ரொம்ப பெருசாக மிஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த காலகட்டங்களில் அடித்து துவம்சம் பண்ணவங்க ரெண்டு நகைச்சுவை நடிகர்களும் கூட. ஆனால் செந்தில் அவர்கள் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாப்புல. தம்பி ராமாயணோடைய நடிப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். ஒரு தேர் வாங்க கூட, அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலின மக்களை பார்த்து ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர்களுக்காக ஒரு கோபம் வந்து அவங்க வந்து தேரை வந்து நம்ம கட்டி ஆகணும் சொந்தமான்னு சொல்லி கதை ரொம்ப அழகாக ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு, அதாவது நம்ம இப்படி தான் இருக்கோம், நம்ம நிலைமை உடைக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கோம், இதனால தான் அவன் நம்மளை மதிக்க மாட்டான், அந்த நிலைமை உடைக்கணும்னு சொல்லி ரொம்ப அழகாக தன்னுடைய தந்தையை வைத்து என்ன பண்ண முடியும், தந்தைக்கு நம்ம என்ன கதை கொடுக்க முடியுன்றதை ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக இந்த படத்தை நகர்த்திருக்கிறாங்க. நான் ஏன் இவ்வளோ வர்ணிக்கிறேன் அப்படின்னா, படத்தில் ப்ளஸ்ஸாக மைனஸாக நான் பார்க்க வரல. யாருமே சொல்ல முடியாத எவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெற்றிமாறன் தொடங்கி, சங்கர் அவர்கள் தொடங்கி, பேரஞ்சித் அண்ணன் தொடங்கி, இப்படி ஏகப்பட்ட டைரக்டர் இருக்கும்போது ஒரு பெண்மணி, அதாவது இந்த இடத்துல அதை தாங்க நம்ம வந்து ரொம்ப தப்பு பண்ணுறோம். பெண்மணியாக ஏன் டைரக்டர் இருக்கக்கூடாதா, இயக்குநராக இருக்கக்கூடாதா? ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு இந்த அளவுக்கு ஒரு வசனத்தை, ஒரு கதையை, ஒரு நாட்டில் நடக்கிற அவலத்தை இவ்வளோ தெளிவாக பேசுவது என்பது ஒரு தைரியம் வேணும். அதற்கு அழகாக பண்ணியிருக்கார். அடுத்த ரொம்ப ரொம்ப என்னை கவர்ந்த ஒரு காட்சி அப்படின்னா, இருவருக்குமான ஒரு பஞ்சாயத்து போலீஸ் தரப்புலேருந்து நடத்தியிருப்பாங்க பேச்சுவார்த்தை. ஒரு பக்கம் இஸ்லாமியர்களும் ஒரு பக்கம் இந்துக்களும். அவங்க உடனே இந்து தரப்புலேருந்து எந்திரிச்சு என்ன சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு இங்கே இருக்க விட்டது ரொம்ப தப்புன்னு சொல்லும்போது இஸ்லாமியர் உடனே எந்திரிச்சு, இது என் ஊர் என் மண்ணு, நான் எதுக்குடா உன்னை போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக காட்டமாக பேசியிருப்பா. உடனே ரஜினி அவர்கள், நீயோ நானாலாம் வேற கிடையாது, போராட்டத்தில் கூட இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து தான் போராடுங்க தவிர ஏன் இஸ்லாமிய இந்தியன் மட்டும் போராடலை, ஆக நம்ம எல்லாருமே இந்தியன், ஒரே குடிமக்கள், இந்த மண்ணில் தான் பிறந்தோம், இந்த மண்ணில் தான் சாவோம், எந்த சூழ்நிலையை விட்டு இந்த மண்ணை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்றைய தினத்தில் உள்துறை அமித்ஷா அவர்கள் சிஏஏ திருத்த சட்டத்தை நாங்கள் அமலுக்கு கொண்டு வந்துறோம்னு சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை Aishwarya rajnikanth அவர்களுக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஒரு படத்தை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கடத்தணுன்றதை விட ஒரு கருத்தை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுன்றதை ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற சமூக அக்கறை படம் எடுக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படங்களை இயக்கி இது போன்ற நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் விதைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்துக்களும் இஸ்லாமியர்களுக்குமான ஒரு படம் தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த மாதிரி இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற பேச்சு தமிழகத்தில் இல்லை. ஆனால் வடநாட்டுகளில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு பிரச்சனையை ரொம்ப அழகாக ரொம்ப இப்படி தான் நடந்ததுன்றதை சொல்லாமல் சொன்ன ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு உங்களுடைய நம்ம சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.